அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, March மாதத்தில், அதாவது தமிழுக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வந்து பெளர்ணமி திதி வந்து எப்போ ஆரம்பிக்கிறது, நாம் பெளர்ணமி நாளில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்று இந்த பதிவில் இருக்கிறது. நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் தொடர்பான பல பதிவுகள் போடப்பட்டு வருகின்றன. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் பெளர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? March இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஒம்பது நிமிஷத்துக்கு ஆரம்பித்து March மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குதுங்க பெளர்ணமி திதி. அப்போ நமக்கு என்னைக்கு பௌர்ணமின்னு பார்த்தீங்கன்னா March மூன்றாம் தேதி மாசி பத்தொன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று பெளர்ணமி வருகிறது. இந்த பெளர்ணமி செவ்வாய்க்கிழமை அன்று வருவதால் வந்து ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. இந்த பெளர்ணமி நாளில் நீங்கள் காலை முழுவதும் விரதம் இருந்து மாலை பொழுதில் சிவ ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்காவது திருமண தடை இருந்தால் வந்து நிச்சயமாக திருமண தடை அகலும். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.